கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவோட ரகசியம் எத்தனை நாள் மறைச்சி வச்சிருந்ததை கௌதம் அதிரடியாக கண்டுபிடிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வந்து தண்ணி குடிக்கிறாங்க. தண்ணி குடித்தோன்னா வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி வந்து ஏதோ வயிற்றில் வந்து ஒத்துக்கலை போல், உடனே வந்து வாந்தி எடுத்துடுறாங்க. வாந்தி எடுத்தோடனே வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாரும் மொத்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து ஜீவா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னாச்சு மாயா அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை, நிறைய சாப்பிட்டேன்னா அதான் ஒத்துக்கலை போல் பலகாரமா அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொன்னோன்னா, ஒன்றும் இல்லை பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் சந்தோஷம் வந்துடுறாப்புல. என்ன மாயா இப்படிலாம் வந்து உங்கள் அண்ணன் வந்து உன்னை வந்து கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிறான், உனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம்னா நம்ம உடனே வந்து எதுவாக இருந்தாலும் வந்து வர வேண்டியவங்களை வர சொல்லி நம்ம உடம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொன்னோன்னா, உடனே வந்து சந்தோஷ் வந்து இந்த பக்கம் வந்து கௌதம் கிட்ட வந்து இந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்க. என்ன மாயாவுக்கு உடம்பு சரியில்லையா, ஓ என்ன ஆச்சு அப்படின்னோடனே, ஆனால் ஒன்றும் இல்லை, நான் ஸ்வீட்டு தானே நிறையா சாப்பிட்டேன், அதனால் கொஞ்சம் ஒத்துக்கலை அப்படின்னு. அது எதுவோ உனக்கு ஒரு சின்ன விஷயம்னா வந்து அது கூட வந்து என்னால் தாங்க முடியாது. நான் முதல்ல வந்து நம்ம ஃபேமிலி நம்ம எல்லாரையும் பத்திரமா பா வந்து பார்ப்பாங்கல்ல வெள்ளைக்கோட்டுக்காரங்க, அவங்கள முதல்ல வர சொல்கிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாயாவை வந்து உடம்பு வந்து நல்லபடியாக இருக்காங்களா என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக வர சொல்லிடுறாங்க. வந்தோடனே கௌதமே போய் வந்து வாசலில் வந்து இந்த மாதிரி மா மாயாவுக்கு வந்து என்ன ஆச்சுன்னு தெரில, சாப்பிட்டது வந்து ஒத்துக்கலையா என்னன்னு தெரில, அதனால் நீங்கள் கொஞ்சம் என்னென்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இவ்வளோதான விஷயம் நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மா வராங்க. வந்தோடனே என்னாச்சு மாயா, உங்கள் அண்ணன் வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க, எவ்வளோ அவ்வளோ முக்கியமான விஷயமா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், அது வழக்கம் போல் தான், கொஞ்சம் தீபாவளி வேறு வந்துருச்சு, அதனால் வந்து நிறைய வந்து அதிரசம் அது இதுன்னு லட்டு சாப்பிட்டேன்னா அதனால் கொஞ்சம் வந்து ஒத்துக்கலை, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, பாருங்கள் அவளே வந்து நல்லா தெம்பாக தைரியமாக சொல்லிகிட்டு இருக்கா, நீங்கள் எதுக்கு எனக்காக ஒரு தடவை வந்து அவளை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே வந்து ரூமில் உட்கார சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா பதட்டத்தில் இருக்காங்க. மாயா வந்து எல்லாமே பார்த்துட்டு வந்து, மாயா நீ வந்து கர்ப்பமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கன்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் இந்த விஷயத்தை போய் வந்து மொத்தமாக உன் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் சொன்னேன்னா வந்து சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த மாதிரி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி முப்பது நாள் தான் ஆகுது அப்படின்னு சொன்னோன்னே, இதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாமா, ஜீவா கிட்ட போய் சொன்னால் அவன் வந்து எல்லாருக்கும் புரிய வச்சிட போகிறான், இந்த இதை போய் ஒரு பெரிய விஷயமா நீ நினச்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக ப்ளீஸ் கொஞ்சம் டைம் ஆகட்டும் அப்புறமா நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னா, சரி ஓ மற்றது ஓ இருப்போம் அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வராங்க. வந்தோன்னே வந்து கௌதம் கிட்ட ஒன்றும் இல்லை நல்லா தான் இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்பாடான்னு இப்போ தான் வந்து கௌதம் மனசார வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, தங்கச்சிக்கு நல்லா இருக்கா அப்படின்னு. அப்போ வந்து கரெக்டாக மாயா கிட்ட போகிறப்ப வந்து சொல்லிட்டு போகிறாங்க, இந்த மாதிரி வெள்ளைக்கோட்டுக்காரங்க, இங்கே பாரு மாயா, நீ எதுவும் வந்து தப்பாக வந்து முடிவு எடுக்கக்கூடாது, அப்படி ஏதாவது முடிவு எடுத்தேன்னா நான் இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் வந்து போட்டு உடச்சிருவேன், ஒரு ரகசியத்தை சீக்கிரமாக சொல்கிற வழியை பாரு எல்லாருக்கிட்டையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே கௌதம்லேருந்து எல்லோரும் வந்து கீழே இறங்கிடுறாங்க. இறங்குனதுக்கப்புறமா வந்து கௌதம் கிட்ட வந்து சின்ன சின்ன பொருளாக வந்து கொடுத்து வந்து சந்தோஷமாக வந்து இப்போ தான் நீ முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னோடனே கௌதமை பார்த்துட்டு, பாரு ஆள் வந்து இவ்வளோ பெரிய மனுஷனாக இருக்காரு, ஆனால் தொட்டதுக்கெல்லாம் வந்து பயந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கிரண் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் வந்து அவர் வந்து கௌதம் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே வந்து மதுமிதா கிட்ட எதுவும் பேசாமல் இருக்கிறதுனால வந்து ஜீவா வந்து சத்தம் போடுறான், எதுக்கு கிரண் தேவையில்லாமல் வம்பிழுத்துட்டு இருக்க என் மாமா கிட்ட அப்படின்னு. ஜீவா விடு, அவன் ஏதோ சின்ன பையன் ஏதோ பேசிட்டு போகிறான், நம்ம வேலையை நம்ம சந்தோஷமாக இருக்கணும், அதை வந்து அடுத்தவனுக்காக நம்ம மற்றதெல்லாம் யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து கௌதமை வந்து ரொம்பவும் கிண்டல் பண்ணோன்னு மதுமிதா கோவம் வருது, என் புருஷனையா கிண்டல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து அதிரடியாக இந்த பக்கம் கிரண் விளாண்டுட்டு இருக்கிறத விட அதிரடியாக வந்து அவங்க தீபாவளிக்காக மதுமிதா வந்து இந்த கிரணை வந்து நோஸ் கட்டு கொடுக்குற மாதிரி அவங்க வந்து செம மாஸ் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா வந்து ஓ உன் புருஷனுக்காக வந்து என்னையே எதிர்த்து வந்து வம்புழுக்கிறியா, விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையில் உள்ள ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு வந்து கௌதம் கிட்ட வந்து காமிச்சு வம்புழுத்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே இங்கே பாரு சந்தோஷ், நீ அந்த பேக் எடு, இந்த சின்ன பையன்லாம் நம்மக்கிட்ட பேசுகிறான் அப்படின்னு சரியாக வரான்னு சொல்லிட்டு கௌதம் வந்து அந்த பையிலேருந்து வந்து எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ஓ நீங்களும் வந்து பொம்மை வச்சுருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்டேன்னா, ஆமாம் ஆமாம் நீ கொஞ்சம் வச்சுருக்கிறத விட நான் என்னோடது கொஞ்சம் வந்து பலம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து குடுகுடுன்னு ஓடி போய் வந்து கிரண் வந்து அவங்க ஒய்ஃப் பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஸ்ருதி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் தேவைதானா உனக்கு, எதுக்கு யார் அவ்வளோ பெரிய மனுஷன் கௌதம் பழனிசாமி யாருன்னு தெரியாமல் யார்கிட்ட மோதுறோன்னு தெரிஞ்சுட்டு பேசணும், பாத்தியா அவர் ஒரே செகண்டில் வந்து உன்னை வந்து இப்படி இல்லாமல் வந்து அடுத்தவங்ககிட்ட வம்புழுக்க கூடாதுன்னு இப்போயாவது புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து டே தம்பி சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, தம்பி ஒன்று புரிஞ்சிக்க, கௌதமை பற்றி எதுவும் தெரியாமல் வந்து பேசாத, அவர் வந்து பல பேர் முப்பது பேர் வந்து சுற்றி நின்னாலும் அசால்ட்டாக வந்து சண்டை போடுவார், அவர் அவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னோன்னா அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மதுமிதா வந்து தனியாக அழைச்சிட்டு வந்து கௌதம் கிட்டக்க இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னோடனே, எனக்கு வந்து பல திறமை இருக்குது, பட் இருந்தாலும் அது சொல்லக்கூடிய வந்து சூழ்நிலை உங்களுக்கு வரலை, அதனால் சொல்லலை அப்படின்னோடனே, இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னோடனே பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கிரண் வந்து வம்படியாக வந்து வம்புழுக்கிறாங்க. இந்த தடவை என்னென்னா இந்த மாதிரி வந்து சின்ன விஷயத்துக்கெலாம் வேணா இருக்கலாம், இப்போ வந்து நாங்கள் வந்து தீபாவளிக்காக வந்து ஒரு போட்டி கொண்டாட்டம்லாம் நடத்த போகிறோம், அதுலலாம் உங்களால் கலந்துக்கிட்டு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் கௌதம் வந்து என்னடா இவன் எதுக்கெடுத்தாலும் நம்மளை வம்புழுக்கிறான் அப்படின்னா, சின்ன பசங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க, நீயும் வந்து கலந்துக்க அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.